வணக்கம் நண்பர்களே, எதுவும் நிலையில்லை அப்படிங்கிற தலைப்புல ஒரு புதினம் ஒன்று எழுதி பேசியிருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. இந்த உலகத்துல நாம பிறக்கும்போது அழுதுகிட்டே பிறக்கிறோம். கொஞ்ச நாள்ல தவழ்றோம், அப்புறம் நடக்கிறோம், நடந்துகிட்டே பள்ளிக்கூடத்தை போய் சேர்றோம். முதல் நாள் பள்ளி படிப்பு நமக்கு பயத்தை தந்தாலும் போக போக நாம பள்ளிக்கூடத்தை விரும்ப ஆரம்பிச்சிடுறோம். பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி தோழர்கள், பள்ளி தோழிகள்னு நமக்கு பள்ளிக்கூடத்துல பல நட்புகள் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படியே பன்னிரெண்டாம் வகுப்பு வர காலம் நம்மளை தள்ளிட்டு போயிடும். அப்புறம் கல்லூரி வாழ்க்கை, அதுல நட்புகள் வட்டம்னு வாழ்க்கை சந்தோஷமா போகும். இந்த காலங்கள் வரை நம்ம பெற்றோர்கள் நமக்காக படுற கஷ்டங்கள் நமக்கு தெரிய வாய்ப்பில்லை. கல்லூரி காலத்துக்கு அப்புறமா தான் நமக்கு கஷ்டமான காலமே ஆரம்பிக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள், கனவுகள், லட்சியம். சின்ன வயசுல நான் கவர்மெண்ட் ஆபீசர் ஆகணும், டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு கனவு காண்ற நாம அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்மளுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாம் தகர்க்கப்படுது. அப்புறம் ஏதோ ஒரு வேலையில பணி அமர்த்தப்படுறோம். நாட்களும் அப்படியே கடந்து போகுது. அதன் பிறகு கல்யாணம், குழந்தைகள்னு வாழ்க்கை முறைகள் அப்படியே மாறுது. இந்த காலங்கள்ல நாம சந்தோஷமா இருந்தாலும் மனதளவுல ஒருவித சோகத்தோடையே நாட்களை நகர்த்திட்டு இருப்போம். வேலைப்பளு, டென்ஷன் ஒரு பக்கம், குடும்ப பொறுப்புகள் ஒரு பக்கம், அப்படியே வாழ்க்கை நகர்ந்தாலும் நகர்ந்தும் நகராமலும் போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ள வயசும் ஐம்பது ஆயிடும். மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், மகனை நல்ல வேலையில உட்கார வைக்கணும்னு பல யோசனைகள் வந்து போய்கிட்டே இருக்கும். தரகர் ஒரு இடத்துல நல்ல பையன் இருக்கான்னு சொல்ல வேக வேகமா மகளுக்கு ஒரு வரனை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். அப்படியே மகன் பக்கம் திரும்பி மகனுக்கு வேலை எதுவும் செட் ஆகாதால ஒரு மூணு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் அளவுல செலவு பண்ணி ஒரு கடையை வச்சு கொடுத்து அவனுக்கு ஒரு கல்யாணத்தையும் முடிச்சு வைப்போம். நாட்கள் செல்ல செல்ல பேரன் பேத்தின்னு ஓரளவு சந்தோஷமா நாட்கள் கழிகிற டைம்ல நமக்கு சுகர், பிரஷர்னு ஒரு சில நோய்கள் நமக்குள்ளேயே எட்டி பார்க்கும். வயது ஆக ஆக நம்ம நட தள்ளாட்டமா மாறும். நோய் ஒரு பக்கம், முதுமை ஒரு பக்கம், அப்படியே நம்மளை படுக்கையில சாச்சிரும்.
இந்த நேரங்கள்ல நமக்கு வயசு எழுவத நெருங்கி இருக்கும். இந்த நேரங்கள்ல நமக்கு உறுதுணையா மனைவி மட்டுமே இருப்பாள். மகனும் மகளும் அவ்வப்போது வந்து நம்மை பார்த்துவிட்டு செல்வார்கள். ஒரு நாள் படுத்தவாறே நம் உயிர் நம்மை விட்டு செல்லும். சோகத்தோடே மனைவி துடிப்பாள். மகனும் மகளும் நம் தந்தை நம்மை எவ்வளவாக அன்பு செய்து வளர்த்தார் என்பதை நினைத்து கண்ணீரில் நனைவார்கள். பேரக்குழந்தைகள் எதுவுமே புரியாதவர்களாய் தனது தாத்தாவின் சடலத்தின் அருகில் விளையாடிக் கொண்டிருப்பார்கள். எல்லாம் முடிந்து சில மாதங்களில் எல்லோர் நினைவிலிருந்தும் நாம் விடைபெறுவோம். அதன் பின் காற்றில் ஆவியாய் மிதந்தும் பறந்தும் கொண்டிருப்போம். அப்போது நம் அருகில் யாருமே இருக்க மாட்டார்கள். சுற்றி பார்ப்போம், நமக்கு உடல் இருக்காது. வானத்து மேகங்களுக்குள்ளே சுற்றி வருவோம். நமக்கு எதுவுமே புரியாது. அப்போது நாம் உணர்ந்து கொள்வோம், எதுவும் நிலையில்லை என்று. நன்றி நண்பர்களே.